ஹாய் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறேன். எல்லாருக்குமே நியூ இயர் விஷஸ். இந்த வருஷம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நம்புவோம். எது வந்தாலும் பாசிட்டிவ் ஹேண்டில் பண்ணிவிட்டு மூவ் ஆன் பண்ணிவிட்டு போயிட்டே இருப்போம். எதுவுமே நிரந்தரம் இல்லை, நம்ம சந்தோஷம் மட்டும்தான் நிரந்தரம். அதே போல் நம்ம சந்தோஷம் நம்ம கையில் மட்டும்தான் இருக்குது. அதை நம்ம யார் கையிலும் கொடுத்துட்டு நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. வெக்கேஷனுக்கு ஊருக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணும் போதே கொஞ்சம் கவலையாக இருந்தது, பூனைக்குட்டியெல்லாம் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து இப்போ ரீசெண்ட் டேஸாக ரொம்ப க்ளோஸ் ஆன மாதிரி இருந்தது. மூணு வேளையும் ஃபுட்டு வைக்கிறது, நம்ம வீட்டுக்குள்ளே வர்றது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. சரி ஒரு வாரம் தானே எப்படியாச்சும் சர்வை பண்ணிவிடுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஊர்லேருந்து வந்த உடனே கண்ணு இவங்கள தான் தேடிச்சு. அதே போல் வந்து வந்துட்டாங்க. வந்த உடனே அவ்வளோ ரிலாக்ஸாக இருந்தது. என்ன ஒரு ஆர்ப்பரிப்பு, ஒரே கத்து எப்படியோ இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களுக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வேலையாக பால்லாம் கொஞ்சம் வச்சுட்டு வரும்போதே பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன். கண்டிப்பாக வருவாங்க, வீட்டில் பால் இல்லைன்னா எப்படின்னு சொல்லிட்டு. குட்டீஸ் நாங்கள் எழுப்பும் போது கூட ஏஞ்சிக்கல. பூனைக்குட்டி வாய்ஸ் கேட்ட உடனே போதும் ஏஞ்சி அட்டென்ஷன் உட்காந்துட்டாங்க. நல்ல காற்று, உள்ளே கூப்பிட்டேன், உள்ளே வரியான்னு சொல்லிட்டு குளிர் தாங்கவே முடியல அதுக்கு. வரல, கொஞ்ச நேரம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து வந்து போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு வாரம் ஊருக்கு ஏன்டா போகிறோன்னு நினச்சோம். எதுக்குன்னா ஒரு வாரம் எதுக்கு இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுறது அப்படி இப்படின்னு. ஆனால் நிஜமாவே ஒரு வாரம் போயிட்டு வந்த அப்புறம்தான் என்னவோ ஃபுல்லாக சார்ஜ் போட்ட மாதிரி இருக்குது மைண்டெல்லாம். ரொம்ப ரிலாக்ஸாக, ஏன்னா பிடிச்சவங்க எல்லாரையும் பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் மேலே தான் போக முடியும். ரொம்ப டியூ ஆன மாதிரி இருந்துடும். சரின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தது அவ்வளோ நல்லா இருந்தது, திருப்தியாக இருக்குது. இப்போ கொஞ்சம் வேலை செய்வோம், கொஞ்சம் ஆக்டிவ் ஆயிடுச்சு மைண்டு. ஃபஸ்ட்டு ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ரொட்டீன் வந்து அப்படியே போக ஆரம்பிச்சிடும். அப்புறம் அழகியம்மா வந்துட்டாங்க. அந்த அம்மாவும் கொஞ்சம் அப்புறம் எப்படின்னு சொல்லிட்டு பால் வச்சாலும் குடிக்கல, என்னவோ விட்டுட்டு போயிட்டீங்களா அப்படின்ற மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி நம்ம வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு ஆரம்பித்தாச்சு. வெயில் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் வந்தது. நைட்டே வந்து இட்லிக்கெல்லாம் ஊற வச்சுட்டேன். இட்லிக்கு மாவு இல்லைன்னா அப்படியே என்னவோ மாதிரி இருக்குது. காலையில் அந்த இட்லி தோசை வச்சு கொஞ்சம் மேனேஜ் பண்ணிடலாம் அந்த குளிருக்கு. கொஞ்சமாக வந்து ஆப்பத்துக்கு சிகப்பு அரிசியில் ஊற வச்சுருந்தேன். அப்புறம் நார்மல் இட்லிக்கும் ஊற வச்சுருந்தேன். எப்போவுமே வந்து ரேஷன் அரிசி தான். ரேஷன் அரிசின்னா அதே அரிசி இங்கே கிடைக்கிது கடையில், அதில் தான் இட்லிக்கெல்லாம் போடுறது. அதுவே நமக்கு பழகிருச்சு. மாவு இல்லைன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு ஒரே குழப்பமாக இருக்கும். சரி உப்புமா பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு தான் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். கேட்குறதுக்கு உப்புமான்னு ஒரு சப்புன்னு தோணும். ஆனால் உப்புமா வந்து நமக்கு சில நேரத்தில் வந்து ஆபத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டோ ஒரு டின்னரோ முடிச்சிடலாம். ரவையை வந்து நல்லா நெய்யில் நம்ம மிதமாக வறுத்து வச்சுட்டு நல்லா வந்து கொதிக்கிற தண்ணியில் வெங்காயம் கடலைப்பருப்பு எல்லாமே போட்டு கொதிக்கிற தண்ணியில் மெதுவாக கலந்து விடலாம். சில நேரத்தில் நம்ம சரியாக கலக்கி விடாமல் இருந்தால் அந்த லம்ஸ் எல்லாம் கெட்டி கெட்டியாக இருக்கும். அதை போட்டு நம்ம போட்டு இது பண்ணிகிட்ருப்போம். அதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு டக்குன்னு மூடி போட்டுடணும். மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு இல்லை பத்து நிமிஷம் கழித்து மெதுவாக நம்ம கிளறி பார்த்தோம்னா அந்த லம்ஸ் எல்லாம் வந்து நல்லா உதிர்ந்து பூ போல் ரொம்ப சாஃப்டாக உப்புமா அவ்வளோ டேஸ்ட்டாக கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். கருவேப்பிலை கூட இல்லை, இனிமேல் தான் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வைக்கணும்.
ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து நல்லா முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் உப்புமாக்கு இந்த சேமியா உப்புமாக்கெல்லாம் யார் சக்கரைலாம் யூஸ் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். சில பேருக்கு வந்து இந்த மாதிரி சக்கரைனாவே ஒரு காமெடியாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் தேங்காய் சட்னி தான் சாப்பிடுவோன்னு சொல்கிறாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் அப்படி தான். ஆனால் எனக்கு சின்ன வயசுலேருந்தே சூடான உப்புமா இல்லை சேமியா உப்புமா இது ரெண்டுத்துக்குமே வந்து கொஞ்சம் சக்கரை போட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்லேயும் எல்லாருமே இப்போ அப்படியே பழகிட்டாங்க. என்கிட்ட இருந்து குட்டீஸ்க்கும் அந்த பழக்கம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட குட்டி கார்டன் ஒரு வாரம் வந்து தண்ணியெல்லாம் விடாமல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்சம் வந்து கிளைமேட்டு குளிர் அப்படி இப்படின்னு இருக்கிறதுனால பெருசாக ரொம்பலாம் ட்ரையெல்லாம் ஆகலை. கொஞ்சம் தண்ணியெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு கார்டன்னா ரொம்ப பெருசாலாம் இல்லை. ஃபஸ்ட்டு பஞ்சாபில் இருக்கும் போதெல்லாம் வெண்டைக்காய், அதுக்கப்புறம் நிறைய பூச்செடியெல்லாம் வச்சு அவ்வளோ ஜாலியாக இருந்தது. இங்கே நமக்கு இடமே இல்லை. இருக்கிற இடத்துல நம்மளால் முடிஞ்சது ஏதோ ஒன்று பண்ணுவோன்னு சும்மா வச்சுருக்கேன். இன்னும் மெயின்டைன் பண்ணல. தொட்டி வாங்கிட்டு வந்து அந்த தொட்டியில் இன்னும் செடியை கூட வைக்கல. இவர் வந்து எங்கடா கத்துறாருன்னு பார்த்தா மேலே உட்காந்துட்டு பார்த்துட்டு கத்திட்டுருக்காரு. நல்லா பாலெல்லாம் குடிச்சதுக்கப்புறம் நம்மளை பார்த்து மதிக்கவே இல்லை. சரி சரி நீ ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டு ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த திங்ஸ்லாம் கொஞ்சம் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். எப்போவுமே நினைப்பேன் இங்கே இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு போய் போட்டுடணும், நிறைய வச்சுருக்கோம், அப்புறம் காலி பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு ஒரு முறை போகும்போதெல்லாம் அங்கேருந்து தான் நிறைய எடுத்துகிட்டு வந்து நிறைய கடை போட்டு சேர்த்து வைக்கிற மாதிரி இருக்குது. காலி பண்ணும்போது தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ரொம்ப கஷ்டமாக இருக்கும் காலி பண்ணும்போது. ஃப்ரெண்டு வந்து கொஞ்சம் சிக்கன் மசாலா மட்டன் மசாலா கேட்டிருந்தாங்க, அதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். ரொம்ப பெருசாலாம் எதுவும் எடுத்துகிட்டு வரல. ஸ்நாக்ஸ் கூட ரொம்ப எதுவுமே வாங்கிட்டு வரல. இங்கே எல்லாமே நமக்கு கிடைக்கிது. மற்ற நார்த் சைடில் நான் இருந்ததுக்கும் ராஞ்சியில் வந்து எல்லாமே கிடைக்குதுன்னு சொல்லலாம். சில விஷயம் வந்து கிடைக்கல. அதுவும் வந்து ரொம்ப நம்ம அலைஞ்சு தேடினோன்னா நம்ம இருக்கிற இடத்துலேருந்து வேறு இடத்துல கண்டிப்பாக கிடச்சிரும். அதெல்லாம் நிறைய தூக்கிட்டெல்லாம் வரல. குக்கர் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஏன்னா மேரேஜுக்கு வந்து கொடுத்தது இது. மாமியார் வீட்டுக்கு போகும்போது அப்படியே மூட்டையில் மேலேயே இருந்தது. சரி இதை நம்ம எடுத்துகிட்டு வருவோம். இதை பார்த்த உடனே எனக்கு என்ன தோணுச்சுன்னா பிரியாணிலாம் பண்ணால் இதில் சூப்பராக வரும்னு சொல்லிட்டு சரின்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதோடு சேர்த்து மூணு குக்கரை சேர்த்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே எடுத்து வச்சுட்டு மெயினாக வந்து ஊர்லேருந்து கொண்டு வரதில் என்ன இருக்குன்னா இந்த மிளகா பொடி, அதுக்கப்புறம் வந்து ஊறுகாய், இதெல்லாம் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு தோணும். அம்மா வந்து இந்த மாங்காய் வந்து உப்பு தண்ணியிலே ஊற வச்சு அப்படி காய வச்சுருப்பாங்கல்ல, அது மட்டும் கொஞ்சம் கொடுத்து அனுப்புனாங்க. தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தாளிச்சுக்கோமான்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் வந்து நிறைய இந்த ஊறுகாய் ஐட்டம், அப்புறம் கருவாடு இதெல்லாம் சேர்த்துக்கிறது இல்லை. ஹெல்த் மேலே ரொம்ப கான்ஷியஸாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நியூ இயரில் ஒரு ஒருத்தர் ஒரு ரெசல்யூஷன் எடுப்போம். நான் இது வரைக்கும் எந்த ரெசல்யூஷனும் வாழ்க்கையில் எடுத்ததே கிடையாது. இந்த முறை என்ன நினச்சிட்ருக்கேன்னா உடம்ப நல்லா பார்த்துக்கணும், மெயினாக மென்டல் ஹெல்த்தை வந்து நல்லாவே மெயின்டைன் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஃபீல் பண்ணிவிட்டு மூலையில் உட்கார்றது, ரொம்ப வந்து குட்டி குட்டி விஷயம்லாம் வந்து ரொம்ப வந்து படுத்தி எடுத்துரும் என்ன. இனிமேல் அதெல்லாம் எதுவுமே யோசிக்காமல் ஜாலியாக இருக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். யாருமே கண்டுக்கக்கூடாது, வந்தாவா வராட்டி போ, அந்த டைலாக் தான். அதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலை கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்திருந்து உரிக்கும் போது நான் இவ்வளவும் உரிச்சிருவோமான்னு தோணுச்சு. ஆனால் உரிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த குண்டு மிளகாலாம் இங்கே கிடைக்காது. நார்த்தில் வந்து அந்த நீட் நீட்டாக இருக்கும், அந்த மிளகா தான் இருக்கும். கொஞ்சம் தாளிப்புக்கெல்லாம் தேவைப்படும்னு சொல்லிட்டு குண்டு மிளகா கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஊருக்கு ஒரு வாரம் போனாலும் சரி, குறைஞ்சது ரெண்டு மூணு நாள் போனாலும் சரி, வந்து பார்த்தா அவ்வளோ வேலை இருக்குது. திரும்ப புதுசாக ஃபேமிலியை செட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இந்த ரெண்டு நாளாக அப்படியே தான் ஓடுச்சு, பரபரன்னு ஓடுற மாதிரி இருக்குது. ஊரில் எவ்வளோ ரெஸ்ட் எடுத்தோன்னா திரும்ப இங்கே வந்து நிறைய வேலை செய்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லாமே எடுத்து வச்சுட்டு லஞ்சு வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன பாத்திரத்தில் இந்த லேபிள் இருக்கோ அதெல்லாம் ரிமூவ் பண்ணலான்னு சொல்லிட்டு நெருப்பில் காட்டிகிட்டு இருந்தேன். குக்கரில் இருக்க லேபிள்லாம் வந்து நெருப்பில் அப்படி காட்டினோன்னா அழகாக பிரிஞ்சு வந்துடும். என்னோடய கையில் வந்து நெகமே இருக்காது. நெகை இல்லாதனால தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் க்ளீனாக வந்துருச்சு. நம்ம இந்த லேபிளை பிரித்து எடுத்துட்டோம்னா அந்த பசை மாதிரி இருக்கும். அதை அப்படியே மைல்டாக ஸ்க்ரப்பில் வச்சு நம்ம தேய்ச்சோன்னா க்ளீனாக வந்துடும். எல்லா பாத்திரத்துலையும் இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது க்ளீனாக வந்துடும். தட்டு புதுசாக வாங்குகிற பாத்திரத்தில் எதில் இருந்தாலும் இந்த மெத்தட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நியூ இயருக்கு நீங்கள்லாம் என்ன ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்கன்னு மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நியூ இயர் பிளான் என்னன்னு சொல்லுங்கள். பெருசாக எந்த பிளானும் நான் வச்சுக்கிறது இல்லை. லைஃப்பில் எந்த பிளானுமே எனக்கு இது வரைக்குமே இல்லை. அது அது டக்கு டக்கு நடந்து போயிட்டே இருக்கும். யூடியூப் ஜேர்னியும் அப்படி தான், எந்த பிளான் இல்லாமல் அப்படியே போயிட்டுருக்கும். இப்போ புது குக்கரில் எப்படி நம்ம சமைக்கணும்னு ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன். தெரியாதவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க என்னை மன்னிச்சிடுங்க. என்னடா இவ இதெல்லாம் சொல்கிறா, யாருக்குமே தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து ஃபஸ்ட்டு மைல்டான ஒரு டிஷ்வாஷர் வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது ஃபுல்லாக தண்ணியை ஊற்றிட்டு நல்லா அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கலாம். அது கூட வந்து அந்த கேஸ்கெட்லாம் போட்டும் வச்சிடலாம். வச்சுட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அதை வாஷ் பேஷனில் கொட்டிடலாம். மறக்காமல் வாஷ் பேஷனில் கொட்டும் போது டேப்பை திறந்து விட்டுருங்க. டைரெக்டாக கொதிக்கிற தண்ணியை ஊற்றக்கூடாது. அதுக்கப்புறம் திரும்ப மைல்டாக ஒரு லிக்விட் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணணும். அதுக்கப்புறம் வச்சு நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். புதுசாக தயார் பண்ணியிருக்கிறதுனால நிறைய டாக்ஸின்லாம் இருக்கலாம், தேவையில்லாத நச்சு பொருள் அது இதுன்னு இருக்கலாம். எதுக்கு நம்மளுக்கு அந்த ரிஸ்க்கு? நல்லா இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா நமக்கு ஒரு டென்ஷன் ஃப்ரீ இல்லாமல் நிம்மதியாக குக் பண்ணலாம். அதுக்கப்புறம் கருப்பட்டி வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் இது வரைக்கும் கருப்பட்டி யூஸ் பண்ணதே கிடையாது. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன். எந்த பொருளை கண்ணை மூடிட்டு நான் யூஸ் பண்ணுற ஆளே கிடையாது. ஒரு பொருள் வாங்கணும் இல்லை ஏதாச்சும் பார்த்து ஒரு டெம்ட் ஆகுதுன்னா அதோட பெனிஃபிட்ஸு என்னென்ன இருக்குதுன்னு நல்லா தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வாங்கணும்னு நினைப்பேன். அந்த மாதிரி தான் கருப்பட்டி. கருப்பட்டி மோஸ்ட்லி எங்கள் ஊர் சைடில், சென்னை சைடில் இருக்கவங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். என்னை சுற்றி இருக்கவங்கெல்லாம், இப்போ என்னோடய ரிலேஷன் இருப்பாங்கள்ல, அத்தை மாமா, அவங்க வீட்டிலலாம் யூஸ் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வேறு டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்களாம் சொல்லுவாங்க, கருப்பட்டி பணியாரம் அது இதுன்னு சொல்லுவாங்க. கருப்பட்டி ஆட் பண்ணி எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு, சரி கண்டிப்பாக இது வாங்குவோன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணுறதெல்லாம் இருந்தது. எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு, அதான் சொல்கிறேன்ல, ரெண்டு மூணு நாளாக என்னவோ ரொம்ப நாள் ஊருக்கு போயிட்டு வந்தால் ஒரு ஃபீல் இருக்குது.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் அரைச்சி வச்சிடலான்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எப்போவுமே வந்து பூண்டு கொஞ்சம் அதிகமாக, இஞ்சி கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி நான் அரைப்பேன். இந்த முறை வந்து ரெண்டு மூணு பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சள் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னாங்க. சரி ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு அரைச்சேன். அரைச்ச உடனே எனக்கு தெரிஞ்சு நல்லா இருந்தது, மணமாக இருந்தது. அதே போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நான் ரொம்ப நாளைக்கெலாம் ஸ்டோர் பண்ண மாட்டேன். ஒரு வாரம் தான் அதிகபட்சம். ஒரு வாரத்துக்குள்ளே கூட தீர்ந்து போயிடும். ரொம்ப கம்மியாக தான் அரைப்பேன். அதே போல் இந்த புல்லட் ஜார் வந்து எனக்கு என்னவோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத மாதிரி தான் இருக்குது. நம்ம வீடியோஸ்லாம் பார்ப்போம் நல்லா அரைக்கிற மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. கென்ஸ்டாரோட பிராண்டு தான். நான் யூஸ் பண்ண வரைக்கும் எனக்கு இது சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இல்லை. கொஞ்சம் கடுப்பாக இருக்க மாதிரி தான் இருக்குது. இந்த உளுந்து வடைலாம் செய்யும் போது, அதுக்கப்புறம் வடகறிக்கு நான் கடலைப்பருப்பு அரைக்கிறதுலாம் வந்து தண்ணி அவ்வளோவா இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக ட்ரையாக அரைக்கணும். ஆனால் இதில் தண்ணி அதிகமாக சேர்த்தா தான் அரைகிற மாதிரி இருக்குது. லஞ்சுக்கு வந்து புது குக்கரில் நிறைய பச்சை பட்டாணி போட்டு ஒரு புலாவை தான் ரெடி பண்ணியிருந்தேன். நம்ம எப்பவுமே புலாவுக்கு வந்து தனி மிளகாய் தூள், தனியாத்தூள் அப்படி தான் போடுவோம். நம்ம வீட்டு குழம்பு மிளகாய் பொடி போட்டு எத்தனை பேர் செய்வீங்கன்னு சொல்லுங்கள். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய ஃப்ரெண்டு வந்து பெங்களூர், அவங்க வந்து ஒரு முறை இப்படி பண்ணி கொடுத்தாங்க. நீங்கள் என்ன மசாலா போட்டிங்கன்னு கேட்டதுக்கு இப்படி தான் சொன்னாங்க. அதே போல் நான் தோணும் முதல்ல இந்த மாதிரி ட்ரை பண்ணுவேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த குக்கரில் பிரியாணிக்குன்னே பண்ண மாதிரி இருந்தது. இந்த குளிர்காலத்தில் நார்த்தில் வந்து பச்சை பட்டாணி நல்லா கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதில் நிறைய டிஷ்ஷஸ்லாம் பண்ணி, இன்னும் கிரேவிலலாம் நிறைய ஆட் பண்ணி, அப்புறம் சப்பாத்திலலாம் நல்லா பாயில் பண்ணி ஸ்மாஷ் பண்ணி அப்படியெல்லாம் நிறைய டிஷ்ஷஸ் ட்ரை பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களுக்கு வந்து இன்றைக்கி புலாவ் தான், பீஸ் புலாவ் வச்சுட்டு கொஞ்சமாக வந்து ப்ளைன் கர்டு, அப்புறம் ஒரு பாயில்டு எக்கு. பாயில்டு எக்கு இந்த ஒன் பாட் ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். லஞ்செல்லாம் முடிச்சுட்டு இன்னும் மாவு அரைஞ்சிட்டு தான் இருந்துச்சு, இன்னும் எடுக்கலை. குட்டிஸ் வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே அப்படி இப்படின்னு விளையாடிட்டு டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. டிவி வேறு பாலை போட்டு உடச்சி வச்சுட்டாங்க. அந்த ஒரு சைடு மட்டும் பிக்சர் எதுவுமே இல்லை, அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு அதில் டிவி பார்க்கவே இன்ட்ரெஸ்ட் இல்லை. மோஸ்ட்லி டிவி அவ்வளோ பார்க்க மாட்டேன், ரேராக பார்த்தாலும் இப்போ சுத்தமாக பார்க்க விருப்பமே இல்லை. சும்மாவே இருக்கிறது இல்லை. இந்த மாதிரி தான் ஏதாச்சும் ஒன்று பண்ணி வைக்கிறாங்க. சரி மாவெல்லாம் எடுத்துடலாம் சொல்லிட்டு மாவை அரைச்சி எடுத்த உடனே அவ்வளோ ஒரு சந்தோஷம். என்ன மாதிரி எத்தனை பேர் இருப்பீங்கன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நிறைய பேரே இருப்போம். ஏன்னா மாவு அரைச்சிட்டா என்னவோ மனசுக்குள்ளே ரைமிங்லாம் ஓடும். எனக்கு அப்படி தான் இருக்கும், அப்பா நிம்மதிடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு நாளைக்கு வரா மாதிரி அரைச்சி வச்சுக்கிறது. அதுக்கப்புறம் வந்து இந்த ஆப்ப மாவு மட்டும் வெளியில் வச்சுட்டேன். மீதி எல்லாமே வந்து நைட்டு ஊற வச்சு அரைச்சதுனால அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா எப்போவுமே எடுக்கும் போது இப்போது காலையில் வந்து தோசை இட்லி பண்ண போகிறோன்னா நைட்டே எடுத்து வெளியில் வச்சு நல்லா உப்பு போட்டு கரைச்சி வச்சுருவேன். உப்பு போட்டு நான் அரைக்கிற பழக்கமும் இல்லை, உப்பு போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கிற பழக்கமும் இல்லை. அது ஏன்னு எனக்கு தெரியல. அது மாதிரி பண்ணாலும் எனக்கு பிடிக்கிறது இல்லை. சரி ரொம்ப நாள் ஆச்சு இந்த அவல் பேக்கெட் வாங்கி, இதை வச்சு ஏதாவது ரெசிபி பண்ணலான்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஸ்வீட்டாக பண்ணாலும் அந்த அளவுக்கு குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. சரி வடை ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு வடை பண்ணிட்டா நல்லா சாப்பிட்ருவாங்க. இந்த சின்ன குட்டி இருக்கிற பொட்டெல்லாம் மூஞ்சி ஃபுல்லாக வச்சுட்டு வந்து பார்த்துட்டு இருந்து எனக்கு எடிட் பண்ணும்போதே அவ்வளோ சிரிப்பு வருது. சும்மாவே இருக்கிறது இல்லை.
எங்களுக்கு ஒரு டைம் பாஸ் இவர் தான். கொஞ்சம் என்ன சொல்கிறது, வீட்டில் ஒரு கலகலன்னு எங்களை ஜாலியாக என்டர்டெயின் பண்ணுறது. அவலை வந்து நல்லா ரெண்டு மூணு முறை கழுவி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக டஸ்ட்டெல்லாம் இருக்கும். கழுவிட்டு நல்லா குடி தண்ணியை போட்டு அது என்ன சொல்கிறது, அவல் முழுகிற அளவுக்கு குடி தண்ணி போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். நல்லா ஊறி வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு நம்ம உளுந்து வடைக்கு என்னென்ன போடுவோமோ அது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கடலை மாவு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். அரிசி மாவு, தயிர், அப்புறமா மிளகு மிளகு நல்லா தட்டி போட்டிருக்கேன். இஞ்சி, பச்சை மிளகா, சீரகம், வெங்காயம், கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். தயிர் இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணியிருக்கலாம். என்கிட்ட கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதனால் இருக்கிறதே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாம். டைட்டாக கலந்துட்டு உளுந்து வடை மாதிரியே தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். யாராவது திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாலும் சரி, டக்குன்னு நம்ம ஊற வச்சு அரைக்க தேவையில்லை, இந்த மாதிரி பண்ணிடலாம். உளுந்து வடை ஷேப்பில் கொண்டு வரலான்னு பார்த்தேன், எனக்கு வரல, டைமும் இல்லை. டக்கு டக்குன்னு பண்ணி கொடுத்துட்டு வேலையை முடிக்கணும்னு சொல்லிட்டு தடையே தட்டி தட்டி நல்லா நார்மல் வடைக்கு தட்டாமல் தட்டிட்டு எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு போட்டுற வேண்டியது தான். இது வந்து பிரிஞ்சு உதிர்ந்தெல்லாம் வரல, நல்லாவே வந்தது சூப்பராக. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க போட்டு. ஆனால் என்ன கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாச்சு. நார்மல் வடையை விட ரொம்ப நேரம் அடுப்பிட்டு நின்ன மாதிரி இருந்தது. ஒரு டிஃப்ரெண்ட்டும் தெரியல, நார்மல் வடை மாதிரி தான் டேஸ்ட்டு கூட. அந்த உளுந்து வடை டெக்ஸ்சர்லேயே தான் வந்துச்சு. நல்லா பொரித்து எடுத்துகிட்டு கொஞ்சம் எண்ணெய் குடித்த மாதிரி தான் இருந்தது. எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் வந்து ரொம்பலாம் எண்ணெய் குடிக்கல, அது இன்னும் கூட நான் பிழிஞ்சிருக்கலாம். ஓரளவுக்கு ஓகே தான். ஆனால் டேஸ்ட்டு நிஜமாவே வேறு லெவலில் இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் நல்லா பொரிச்செல்லாம் எடுத்தாச்சு. எடுத்து எடுத்து எடுக்க சீக்கிரமாக காலியாகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நல்லா உடச்சி காட்டுறேன் பாருங்கள் உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உள்ளே நல்லா வெந்து வந்துச்சு. நம்ம வந்து வேக வைக்கிற பதம் தான். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சோன்னா உள்ளேயும் வேகாமல் அது ஒரு மாதிரி இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சோன்னா சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல நம்ம மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.